நீங்க தாங்க ரொம்ப பாவம். ஆஃபீஸ் வேலை ஒரு பக்கம், நிவேதாவோட நிச்சயதார்த்த வேலை ஒரு பக்கம்னு கடந்து அலைஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
இதுல எனக்கு எந்த கஷ்டமும் இல்ல அனு. எல்லா வேலையும் நான் சந்தோஷமா தான் செஞ்சுட்டு இருக்கேன். ஆமா அனு, நம்ம பொண்ணு நிவேதாவுக்கு கல்யாணம்னு நினைக்கிறப்போ சந்தோஷமாவும் இருக்கு, ஆச்சரியமாவும் இருக்கு அனு. நம்ம கல்யாணமே என்னமோ இப்பதான் நடந்த மாதிரி இருக்கு. ஆனா அதுக்குள்ள நம்ம பொண்ணுக்கு கல்யாண நேரம் வந்துருச்சு. காலம் எவ்வளவு வேகமா ஓடிட்டு இருக்கு பாத்தியா அனு?
ஆமாங்க, அதை நினைச்சா எனக்கும் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. என்ன,
நீ மட்டும் என் லைஃப்ல இல்லாம போயிருந்தேன்னா நான் என்ன இருப்பேன் அனு?
கண்டிப்பா ஒன்னும் குறைஞ்சு போயிருக்க மாட்டேங்க. ஆமாங்க, என்னால உங்களுக்கு எந்த பெருமையும் கிடையாது. உங்களாலதான் எனக்கு பெருமை.
இல்ல அனு,
அப்படிதாங்க, உங்களை நினைச்சு நான் ஒவ்வொரு நிமிஷமும் இவ்வளவு பெருமைப்பட்டுட்டு இருக்கேன் தெரியுமா? யாருக்கு கிடைக்கும் இப்படி ஒரு புருஷன்? நம்ம லைஃப்ல நடந்த மாதிரி வேற யாராவது லைஃப்ல நடந்திருந்தா எல்லாமே கலைஞ்சு போயிருக்கும். ஆனா நீங்க எனக்காகவே வாழறீங்க. எனக்கு எந்த கஷ்டத்தையும் கொடுக்கல. வேற யாரையும் நீங்க மனசால கூட நினைச்சு பார்க்கல. இதை விட ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கையில வேற என்னங்க வேணும்? என்னமோங்க, நான் ரொம்ப நிறைவா இருக்கேன். நிவேதாவோட நிச்சயதார்த்தமோ கல்யாணமோ நல்லபடியா நடந்து முடிஞ்சிருச்சுன்னா இன்னும் என் மனசு நிறைவாயிடும்.
நல்லபடியா நடக்கும் அனு, நீ கவலைப்படாத.
உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், பிசினஸ்ல நிறைய டென்ஷன் இருக்கும். இருந்தாலும் நிவேதாவோட நிச்சயதார்த்தத்துல நீங்க தான் முன்னாடி இருக்கணும். எல்லா வேலையும் இழுத்து போட்டுட்டு நீங்க தான் செய்யணும். நிச்சயதார்த்தம் வரைக்கும் நைட்ல ஆபீஸ் ஃபேக்டரி அங்கங்க இருக்காம வீட்டுக்கே வந்துடுங்களேன் ப்ளீஸ். என்னங்க கஷ்டமா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல அனு, டெய்லி வந்துடுறேன், நீ கவலைப்படாத.
ம்.
என்ன கார்த்தி?
நாளைக்கு புதன்கிழமை தானே?
ஆமா, என்ன விசேஷம்?
இல்ல, பொண்ணு கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. புதன் அன்னைக்கு பொண்ணு கிடைச்சா எப்படி இருக்குன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஆம், புரியலையே கார்த்தி.
<laughs> நாளைக்கு காலையில பத்து மணிக்கு அம்சமா அலங்காரம் பண்ணிக்கிட்டு தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு வெயிட் பண்ணிட்டு இரு.
எதுக்கு? யார் வராங்க கார்த்தி?
ம், கார்த்திக் தான் வராரு.
என் என்ன சொல்றீங்க கார்த்தி?
நாளைக்கு காலையில உங்க வீட்டுக்கு வரப்போறேன்னு சொல்றேன். டானு பத்து மணிக்கு.
இப்படி திடீர்னு சொன்னா எப்படி கார்த்தி? எனக்கு நாளைக்கு ஆபீஸ் இருக்கு.
நாளைக்கு ஒரு நாள் லீவ் போடு ஸ்ரீ.
ஐயோ, ஏகப்பட்ட வேலை இருக்கு கார்த்தி. லீவ் எல்லாம் கேட்டா அவ்வளவுதான், எங்க எம்டி ருத்ர தாண்டவம் ஆடிடுவாரு.
பயப்படாத, நாளைக்கு அவருக்கு ஃபோன் பண்ணி உன் லீவுக்கு பர்மிஷன் வாங்கிக்கிறேன், ஓகேவா?
என்ன கார்த்தி நீங்க இப்படி பிடிவாதம் பிடிச்சா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? நாளைக்கு நானே வந்து உங்க அப்பா அம்மா கிட்ட சம்மந்தம் வாங்க போறேன்னு அர்த்தம்.
கார்த்தி, எங்க வீட்டுல சம்மதம் வாங்குறது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. முதல்ல உங்க அம்மாவோட சம்மதத்தை வாங்கணும், அதுதான் முக்கியம்.
கரெக்ட் தான் ஸ்ரீ. எங்க அப்பா இருக்கிற வரைக்கும் எனக்கு கவலையே இல்லை. எங்க அம்மா கிட்ட சம்மந்தம் வாங்க வேண்டிய பொறுப்பு எங்க அப்பா கையில.
சரி, அதுக்காக நீங்க இப்படி திடீர்னு வரேன்னு சொன்னா எப்படி கார்த்தி? நான் அதுக்கு எவ்வளவு ஏற்பாடெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு தெரியுமா?
என்ன ஏற்பாடு பண்ண போற?
ஆ அது அது அதான் நான் புடவை கட்டிக்கணும், பூலாம் வச்சுக்கணும், அலங்காரம்லாம் பண்ணிக்கணும் அப்படின்லாம் சொன்னீங்களே.
சரி வேணாம் விடு, நீ எப்போ இருக்கிற மாதிரியே இரு.
ஐயோ, நிலைமை தெரியாம இம்சை பண்றீங்களே.
என்ன ஸ்ரீ, என்னாச்சு உனக்கு?
நான் சொல்றதை தயவு செஞ்சு கொஞ்சம் கேளுங்க கார்த்தி, ப்ளீஸ்.
சரி ஸ்ரீ, என்ன?
நீங்க திடுத்தப்புன்னு வீட்டுக்கு வர ஐடியாலாம் வேண்டாம். நான் வீட்ல இருக்கிறவங்களை எல்லாம் முதல்ல கொஞ்சம் சரி கட்டுறேன், அதுக்கப்புறமா பாத்துப்போம். நோ யோசனை, நான் சொல்றத கேளுங்க.
ஓகே சரி ஸ்ரீ.
அப்பாடா, தப்பிச்சேன்டா.
சரி கிளம்பலாமா?
உங்களுக்கு ஒன்னும் என் மேல கோவம் இல்லையே கார்த்தி?
சேச்சே.
முதல்ல அங்கிள் ஆண்டி கிட்ட நம்ம லவ்வ பத்தி எடுத்து சொல்லி பெர்மிஷன் வாங்கட்டும். என்னோட பயமே அதுதான். என்னை யாருன்னு தெரியாமையே என்னை பார்த்த உடனே கோவத்துல கொந்தளிக்கிற ஆண்டி, நீங்க லவ் பண்ற பொண்ணு நான் தான் தெரிஞ்சா கோவத்துல எரிமலையா வெடிச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. என்ன சொல்றீங்க கார்த்தி?
எனக்கு அப்படி ஒன்றும் தோணல. Don't worry. அப்பா என்கிட்ட சொன்னதை தான் நான் உன்கிட்ட சொல்றேன். எப்போவோ தன்னால தொலைக்கப்பட்ட ஒரு பொண்ணை நினைச்சு குற்ற உணர்ச்சியில கஷ்டப்படுறவங்களால நீ நல்ல பொண்ணுன்னு தெரிஞ்சா கண்டிப்பா உன்னை வெறுக்க முடியாதுன்னு சொன்னாரு. அதுதான் எனக்கும் கரெக்டுன்னு படுது.
ஹம், நீங்க சொல்றத பார்த்தா எனக்கு ஒரு ஐடியா தோணுது கார்த்தி.
என்ன ஸ்ரீ?
ஆ, பேசாம உங்க அம்மா தொலைச்ச பொண்ணு நான் தான் சொல்லிட்டா என்ன? அவங்களுக்கு என்ன ஈஸியா பிடிச்சு போயிடுமே. என்ன சொல்றீங்க?
டேய் சுந்தரம், சொதப்ப மாட்டிய, ஒழுங்கா நடிச்சிடுவே இல்ல?
என்னடா டவுட்டே படாதடா, தூள் கிளப்பிடுறேன், வா உள்ளே போகலாம். என்னடா இது அன்யூஷுவலாக உன் வீடு இவ்வளோ நிசப்தமாக இருக்கு, யாரும் இல்லையா வீட்டில்?
ஏய் குட்டி பிசாசு, நில்லு, எங்க ஓடுற?
பாருங்க டேடி.
டேய் ஏன்டா இப்போ அவளை துரத்துற?
பாருங்கடி, என் ரூம்ல இந்த புக்ஸ் எல்லாம் கண்ணா பின்னா களைச்சு வச்சிருக்கா.
நான் ஒன்றும் கலைக்கல டேடி, சார் அவ்வளோ லட்சணமா வச்சிருக்காரு.
ஏய், என் ரூம் எப்படி இருந்தா என்ன? நீ எதுக்கு அங்க வந்த?
டேய் எதுக்கு எப்ப பாரு சண்டை போட்டுட்டே இருக்க? நீ தானே விட்டு கொடுக்கணும்.
இவங்க ரெண்டு பேருக்கும் எப்பவும் பிரச்சனை தாங்க. போன ஜென்மத்துல மாமியார் மருமகனா பிறந்திருப்பாங்க போல.
டேய் இனிமேல் சண்டை போடாதேன்னு சொல்லிட்டேன், அவன் கேட்டுப்பான். என்னடா சொல்லு.
சரிங்க டாடி.
ஆ
சரி, நான் காஃபி கொண்டு வரேன்.
சரி பல்லவி.
ஏ என்னடா சரின்னு தலையாட்டுற? காஃபி குடிக்கலாம் நமக்கு டைம் இல்லை.
ஓ ஆமா இல்லை,
ரெண்டு பேரும் எங்கேயாவது வெளில போறீங்களா?
ஆமாம் பல்லவி.
ஏங்க அந்த வேலையை முடிச்சிட்டு வந்திருக்கலாம்ல.
இல்லை பல்லவி, அந்த வேலையை முடிச்சுட்டு வரத்துக்கு ஒரு மூணு நாள் ஆகும்.
மூணு நாளா? என்னங்க?
ஆமாம், அங்கே தூத்துக்குடியில் கவர்மெண்ட் டெண்டர் கிடச்சிருக்குன்னு சொன்னேன்ல, அது விஷயமா ஆஃபீஸ்லேயும் ஃபேக்ட்ரிலையும் ஏகப்பட்ட ஒர்க் இருக்கு.
ஆமா.
என்னடா ராஜாராமணி, இது விஷயமா நம்ம ஒரு தடவை தூத்துக்குடி கூட போயிட்டு வர வேண்டியதாக இருக்க, அதை சொல்லாமல் விட்ட நீ.
ஆமாம் ஆமாம் பல்லவி, தூத்துக்குடிக்கும் போயிட்டு வர வேண்டிய வேலை இருக்கு. கடைசி நிமிஷத்தில் எவ்வளோ வேலை இருக்கு பாரு.
அப்படி என்ன மாப்பிள்ள வேலை? எதா இருந்தாலும் கார்த்திகிட்ட கொடுத்தா அவன் செஞ்சுட்டு போறான். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
ஆமாங்க, அன்னைக்கு ஒரு நாள் கார்த்திக் ஆபீஸ்க்கு பொறுப்பா வந்து வேலை பாக்குறது இல்லைன்னு சொன்னீங்கல்ல, அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டீங்க. நீங்க ஏதாவது வேலை கொடுத்தா தானே அவனுக்கும் பொறுப்பு வரும்.
இல்ல பல்லவி, அது
ஒண்ணும் வேணாம், நீங்க எதுவும் பேசாதீங்க. இப்ப தூத்துக்குடி போற வேலை கூட நீங்க கார்த்திக் கிட்ட கொடுங்க, அவன் ஒழுங்கா செய்வான். என்ன கார்த்திக்?
ஆமாப்பா, சோசியல் சர்வீஸ் நான் எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றேன். ஆனா அதே காரணத்துல உங்களை தனியாக கஷ்டப்பட விட்டுட்டு இருக்கேன். இது நினைச்சா எனக்கே கில்ட்டி ஃபீலிங்கா இருக்கு. இந்த ஒர்க்கை நான் பார்க்கறேன்ப்பா.
இல்ல கார்த்தி, இது கொஞ்சம் கிரிட்டிக்கலான வேலை. ஏகப்பட்ட காம்படிஷன்ஸ்க்கு நடுவில் நமக்கு இந்த டெண்டர் கிடைச்சிருக்கு. அதனால உன் திறமையை குறைச்சி எடை போட்டு அங்கே வர வேண்டாம்னு சொல்லலை. நான் தான் முன்னாடி நின்று இந்த வேலையை பண்ணணும். Please understand me, I'm sorry.
என்னப்பா இதுக்குள்ள போய் சாரி கேட்டுக்கிட்டு? பரவாயில்லப்பா.
சரி, இவன்கிட்ட தனியா ஒப்படைக்கிறது தான் ரிஸ்க்கு. பேசாம இவனையும் உங்க கூட அழைச்சிட்டு போங்களேன், உங்களுக்கும் துணையா இருப்பான்ல.
என்ன பல்லவி நீ? நான் தான் கூட போகிறேன்ல, ராஜாராமன் கூட. அப்புறம் என்ன பயம்? நான் பார்த்துக்க மாட்டேன் அவனை.
ஆமாம் பல்லவி, கார்த்திக் எங்கேயே இருக்கட்டும், உங்களுக்கு துணையா இருப்பான். நான் என் ஒர்க்கை பார்த்துக்கிறேன். என்ன பல்லவி?
ம் சரிங்க, நீங்க சொல்றதும் நியாயம்தான். கார்த்திக் எங்க கூட இருந்தா எங்களுக்கும் பாதுகாப்பு தான். நீங்க எப்ப புறப்படுறீங்க?
இதோ இப்போவே கிளம்பணும்.
இப்பவே வா. ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வைக்கலையே.
இல்லை, ஆஃபீஸில் ஒரு ரெண்டு மூணு செட் இருக்குல்ல, நான் பார்த்துக்கிறேன். சொல்லிட்டு போகலான்னு தான் வந்தேன். வரேன் பல்லவி,
வரேம்மா.
ஆ சரிப்பா.
வரேன் கார்த்தி, வரேன் சார்.
வரேன் Sathya.
சரி அங்கிள்.
பாய்டா.
ம்,
பாய். வரேம்மா.
வாங்க.
ராஜாராமா, பல்லவியை சமாளிக்கிறது சாதாரண வேலை இல்லடா. அவளை சமாளிக்கிறதுக்குள்ள உயிர் போய் உயிர் வந்துச்சுடா எனக்கு.
எப்படியோடா சுந்தர், இனிமே பல்லவியாலேயோ இந்த வீட்டில் இருக்கிற மற்றவங்களாலேயோ நிவேதாவோட நிச்சயதார்த்தத்துக்கு எந்த தொந்தரவும் வராது. நிம்மதியாக என்கேஜ்மெண்ட்டை கவனிக்கலாம்.
ம்.
நிச்சயதார்த்தத்தை இனிமேல் நிறுத்த முடியாது. மேல என்ன செய்ய போற? நீ என்ன சொன்ன? மாமாவோட அம்மா சாவ கிடக்குறா, அநேகமா போய் சேர்ந்துருவா, நிச்சயதார்த்தம் நின்று போயிடும்னு சொன்னியா இல்லையா?
சொன்னேன். ஆனா ஏன் போறாத காலம் அந்த கிழத்துக்கு ஆயுசு கட்டி எழுந்து உட்காந்துருச்சு. அது மட்டும் இல்ல, எங்க அக்கா அந்த கிழத்தை வீட்டிலேயே கொண்டு வந்து உட்கார வச்சுட்டா.
இந்த மாதிரி எதிர்பாராம ஏதாவது நடக்கும்னு நல்லா யோசனை பண்ணி பிளான் போடணும். அவன் தான் புத்திசாலி. டேய் நிவேதா, உன் அக்கா பொண்ணுடா. ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் இருக்கீங்க, பொழுதன்னைக்கு ஒருத்தர் ஒருத்தரை பார்த்துக்கிறீங்க, பேசிக்கிறீங்க. இவ்வளோ வசதி இருந்தாலும் உன்னால் அவளை கவர் பண்ண முடியலையே.
இப்ப பார், எங்கிருந்தா வந்த ஒருத்தன் அவளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி போறான்.
நீ சொல்ற ஆங்கிளில் நான் யோசனை பண்ணி பார்க்கலடா.
அதனால தான் உன்னை யூஸ்லெஸ்ன்னு சொல்றேன். இந்த மாதிரி கொல்லப்புற வழியா காரியத்தை சாதிக்க நினைச்சா அதுக்கு தந்திரமும் தெரியணும், தைரியமும் வேணும். கிராமத்தில் என் பக்கத்து வீட்டில் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருந்தான். அவன் ஏத்து வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்பட்டான். ஆனா ரெண்டு வீட்டுக்காரங்களும் சம்மதிக்கல.
ஏய், உன் ஃப்ரெண்டு என்னடா பண்ணா?
அவன் உன்ன மாதிரி மூக்கெல்லாம் அழுதுகிட்டு உட்காந்துருக்கல. யாருக்கும் தெரியாம அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இப்போ அவன் குழந்தை குட்டியோட சௌக்கியமா இருக்கான். இப்போல்லாம் இன்டர்நெட்ல சாட் பண்ணி பல பொண்ணுங்களை வளைச்சு போடுறாங்க. பொண்ணுங்களும் உண்மை தெரியாம ஏமாந்து போறாங்க. ஒருத்தனே பல பொண்ணுங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்கடா. டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்து போச்சு. ஊர் பேர் தெரியாத பல பொண்ணுங்களை ஏமாத்தி கல்யாணம் பண்ணி கை கழுவிட்டு போயிடுறாங்க. இதோ பார், உன் விஷயத்துல இது கூட தேவையில்ல. அவ உன் பக்கத்திலே இருக்கா. கன்சுமிட்டுற நேரத்தில் அவளை தட்டிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு இப்படி கையை பிசைஞ்சிட்டு இருக்க.
டேய், இதெல்லாம் தப்பு இல்லையாடா?
காதலுக்கு தப்பு ரைட்டே கிடையாது. சரி, இப்போ அக்கா பொண்ணு கல்யாணம் நடக்க போதே, என்ன பண்ண போற? கல்யாணத்தை அன்னைக்கு அட்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணி எங்க இருந்தாலும் வாழ்கன்னு பாட்டு போட போறியா?
நோ, கல்யாணம் நடக்காது. தாலி கட்ட நேரத்தில் கல்யாணத்தை தடுத்து நிறுத்துவேன். நிச்சயதார்த்தத்தை நிறுத்தினா பரவாயில்ல, வெளில தெரியாது. ஆனா தாலி கட்டுற நேரத்தில் கல்யாணத்தை நிறுத்தினா ஊர் உலகம் பூரா பரவிடும். அவமானம் தாங்காம அவ்வளோ பெரிய சபையில மாமா தலை குனிஞ்சு நிற்பார். அக்கா கலங்கி போய் கண்ணீர் வடிப்பா. அப்புறம் ஒரு பையனும் நிவேதாவை கல்யாணம் பண்ணிக்க வரமாட்டான். நிவேதாக்கு வாழ்க்கை கொடுன்னு மாமாவும் அக்காவும் என் காலில் தான் விழுந்து கெஞ்சணும். எப்படி என் பிளான்?
ம், நல்ல பிளான் தான். இதையாவது உருப்படியா செய்வியா, இல்லை வழக்கம் போல கோட்டை விட்டுருவியா?
பொறுத்திருந்து பார், முடிச்சு காட்டுறேன்.